உலகமெங்கும் வாழும் தமிழர்களுக்கு வணக்கம். நீங்க விஜயோட கூட்டணி வச்சுக்கிங்களா வச்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன அரசியல்வாதியை பார்த்திருக்கீங்களா? உங்க கூட்டணி கட்சி தலைவரையே போட்டு பொல பொலன்னு பொளக்குறாங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு திமுக விமர்சிப்பதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்ன தலைவரை பார்த்திருக்கீங்களா? திராவிடம்னு ஒண்ணுமே கிடையாது, திராவிட நிலப்பகுதியே ஒரு கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டே கூட்டணி சேர்ந்த ஒரு தலைவரை நீங்க பாத்திருக்கீங்களா? ஈழ தமிழர்களுக்கு துரோகம் செய்தது காங்கிரஸ் தான் அப்படின்னு பேசிட்டு இந்தியா கூட்டணியில நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு பெருமையா பேசுற ஒரு அரசியல்வாதி நீங்க பாத்திருக்கீங்களா? தகவல் தொடர்பு வளர்ந்திருக்கிற இந்த நேரத்துல கூட உங்களுடைய எக்ஸ் பதிவு தளத்துல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு போட்டிருக்கீங்களே அப்படின்னு நிருபர்கள் கேட்கும்போது அதை என்னுடைய அட்மின் போட்டாரு, இன்னும் அவரை தொடர்பு கொள்ள முடியல, தொடர்பு கொண்டவொடனே சொல்றேன் அப்படின்னு சொன்ன அரசியல்வாதி பாத்திருக்கீங்களா? இப்படி எத்தனையோ. என்னையா
அண்ணா இன்ட்ரோ போடணுண்ணே.
இன்ட்ரோ போடணுமா? இது வேறயா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் எங்களுக்கு இன்னும் ஊக்கமும் உறுதியும் தொடர்ந்து கொடுக்கும். சொல்லிட்டேன்பா, இன்ட்ரோ போடு.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
விஷயத்துக்கு வருவோம். அப்படிப்பட்ட அரசியல்வாதி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது வேற யாரும் இல்ல, நம்ம அண்ணன் திருமாவளவன் தான். ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு அணி வச்சிருப்பாங்க. விவசாய அணி, மருத்துவர் அணி, இலக்கிய அணி இப்படிலாம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான் ஒவ்வொரு அஜெண்டாவுக்கும் ஒரு தனிப்பட்ட ஆள் வச்சிருக்காரு. அதாவது ஒவ்வொரு கொள்கைக்கும் ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கும் ஒரு ஒரு ஆள். திமுக திட்டணும்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து ஆதவ அர்ஜுனா. நாம் தமிழ் கட்சியை திட்டணும்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து நம்ம தற்குறி வன்னியரசு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு திமுக பார்த்து கேட்கணும்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து எக்ஸ் தளத்துல இருக்கிற ஒரு அட்மின். இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தளத்துல ஒரு ஆள் வச்சிருக்காரு. அவர் வந்து பேச மாட்டாரு. அவர் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் பேசுவாரு, சனாதனத்தை ஒழிப்போம், சனாதனத்தை ஒழிப்போம் அப்படிங்கிற ஒரு கருத்து மட்டும் தான் அவர் பேசுவாரு. மத்ததெல்லாம் அவருக்குள்ளார இருக்கும், ஆனா அவர் பேச மாட்டாரு. அதுக்கு தனித்தனியா தனித்தனியா ஆள் வச்சிருக்காரு. இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். இப்ப ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஊடகத்துல ஒரு விவாதம் நடக்குது, தொலைக்காட்சி. நல்லா கேட்டுக்குங்க. விவாதத்துடைய தலைப்பு என்னன்னு கேட்டா, ஆதவ அர்ஜுனா பேசுனது சரியா, விஜய் பேசுனது சரியா, திருமாவளவன் நடந்துகிட்டது சரியா, இதுதான் தலைப்பு. நல்லா நீங்க கவனிக்கணும். அதுல வன்னியரசு இருக்காரு. சம்பந்தமே இல்லாம இந்த தலைப்புல வந்து நாம் தமிழர் கட்சியும் இல்ல, சீமானனும் கிடையாது. எதையோ பேசும்போது நடுவுல குறுக்கால பிரிவினவாத சக்தியா இருக்கிற பிரிவினை பேசுகிற நாம் தமிழர் கட்சி யாரும் கேட்க மாட்டீங்க அப்படின்னு போன போக்குல அடிச்சு விட்டு போறாரு. இந்த நெறியாளர் அதை பத்தி கேட்கவே மாட்டாரு. வருண்குமார் வந்து பிரிவினைவாத சக்தி நாம் தமிழர் கட்சி சொன்ன உடனே நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற எல்லாரும் பொங்கணும், நானும் சேர்ந்துதான் பொங்கினேன். இடும்பாவனம் கார்த்தி கூட வந்து ரொம்ப கடுமையா வந்து விமர்சனம் பண்ணி வீடியோ எல்லாம் விட்டாரு. இப்போ வந்து வன்னியரசு வந்து நீங்க பிரிவினைவாத சக்தின்னு அசால்ட்டா சொல்றாரு. இதை நம்ம எப்படி கடந்து போறது? நம்மளும் இதை பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா இது ரொம்ப ஓவரா போயிட்டே இருக்கு. இந்த தற்குறி வன்னியரசு தொடர்ந்து எங்க போனாலும் எந்த விவாதத்துல உட்கார்ந்தாலும் நாம் தமிழர் கட்சி அட்டாக் பண்றதே ஒரே வேலையா இருக்காரு. திருமாவளவன் அவர்கள் வந்து ஒருபோதும் வன்னியரசை கண்டிக்கவே மாட்டாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன சண்டை? ஒரு சண்டை இல்லை. ஆனா இதை கண்டிக்கவே மாட்டாரு. நானுமே வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து விமர்சிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் கூட திருமாவளவனை விமர்சிக்க கூடாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி விமர்சிக்க கூடாதுன்னு வெளிப்படையவே சொல்லியிருக்காரு. ஆனா ஒருபோதும் திருமாவளவன் அவர்கள் வந்து வன்னியரசை கண்டிக்கவே மாட்டாரு. பிரிவினவாத சக்தின்னு வந்து சொன்ன வன்னியரசுக்கு இப்ப நம்ம என்ன பதில் கொடுக்க போறோம்? நாமளும் பொறுத்து பொறுத்து கடந்து போலான்னு பார்த்தா இது வந்து நிற்கிற மாதிரி தெரியல. இந்த ஆதவ அர்ஜுனா மேடையில பேசினது, அதுக்கப்புறம் விஜய் பேசினது, திருமாவளவன் அவர்களுடைய அறிக்கைகள், இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் பொறுமையாவே இருக்க முடியல. இவங்களுடைய நாடகத்தெல்லாம் பார்த்து நெஞ்சு பொறுக்க முடியல. அதனாலதான் இந்த வீடியோ. ஏன்னா ரொம்ப பேசினோம்னா கோவத்துல வேற ஏதாவது வார்த்தை வந்துடும், அப்புறம் வந்து அண்ணன் கோச்சுக்குவாரு.
திரும்ப அண்ணனானே.
திருமாவளவன் அண்ணன் கோச்சுக்கிறாரு, நான் ஏன் கொலை பண்றேன், எங்க அண்ணன் சீமான் கோச்சுக்குவாரியா, இவ வேற. அதனால தவறான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த வன்னி அரசு பண்றது மிகப்பெரிய கோபத்தை நமக்கு ஏற்படுத்துது. அதுக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எழுச்சி தமிழர்னு போட்டுக்கலாம், சிறுத்தைன்னு போட்டுக்கலாம், சிங்கன் கூட போட்டுக்கலாம். எங்கள் தலைவர் மிகச்சிறந்த தலைவர் என்றும், எங்கள் தலைவர் சுயமாக முடிவெடுக்கிறவர், எங்கள் தலைவரை யாரும் ஆட்டி படைக்க முடியாது அப்படின்னு உங்க ஆளுங்க எல்லாம் ஊடக விவாதத்தில் முட்டு கொடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், சிறந்த போராளின்னு சொல்லலாம். நாங்களும் அப்படித்தான் நினைக்கிறோம். ஏன்னா பல வருட காலமா உங்க அரசியல் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஆனா வரலாறு அப்படி பதிவு செய்யாது. வரலாறு எப்படி பதிவு செய்யும்? உங்களை விட ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் வலிமை மிகுந்தவர் அப்படின்னு வரலாறு பதிவு செய்யும். நீங்க உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் செய்யறது ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாதா? ஐயா ஸ்டாலினை மீறி அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நடந்துக்கிறாரா அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? இத்தனைக்கும் நீங்க எம்பி, இவ்வளவு எம்எல்ஏ வச்சிருக்கீங்க. நீங்க நினைச்சா ராகுல் காந்தி பார்க்க முடியும், நீங்க நினைச்சா ஸ்டாலின் ஐயா பார்க்க முடியும், நீங்க நினைச்ச உடனே மாயாவதியை பார்க்க முடியும். இருந்து என்ன பலன்? ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் உங்களுடைய கொடியை ஏத்த அனுமதிக்கல, உங்க கொடியை ஏத்திட்டாங்கிறதுக்காக அவங்க அரசு அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க. கூட்டணி வச்சு நீங்க சாதித்தது என்ன? உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை அந்த கலெக்டர் வந்து அவமதிச்ச மாதிரி தானே அர்த்தம். அந்த இடத்துல கொடி ஊனலாமா, இல்ல அவ்வளவு வேற கொடி அங்க அனுமதிக்கலாமா, அது சட்ட இடம் கொடுக்குமா, அதெல்லாம் வேற ஒரு பிரச்சனை. ஆனா நீங்க கூட்டணி வச்சு இவ்வளவு சமரசங்கள் செய்து சாதித்தது என்ன? ஒன்னே ஒண்ணுதான். நீங்க எம்பியா இருக்கீங்க, உங்களோட சகாக்கள்லாம் எம்எல்ஏவாக்கள் இருக்காங்க. கூட்டணி வைத்து இந்த மக்களுக்காக நீங்கள் பெற்ற அதிகாரம் என்ன, சாதித்தது என்ன அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா? மிகப்பெரிய அறிவாளிகளையும் மிகப்பெரிய ஆளுமைகளையும் உருவாக்கி இருக்கிற இந்த பறையர் சமூகத்து மக்கள் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். கட்சி பார்க்காம ஜாதி பார்க்காம நியாயத்தை பாருங்க. உங்ககிட்ட இருந்து வாக்குகளை வாங்கி அவங்க எங்க கொண்டு போய் அடமானம் வைக்கிறாங்கன்னு கொஞ்சமாவது யோசித்து நீங்க முடிவெடுங்க. இந்த தற்குறி வன்னியரசுக்கு ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன். நம்ம அண்ணனையும் நம்மளுடைய அண்ணனையும் கட்சிக்காரனையும் விமர்சிக்க கூடாதுன்னு தான் அண்ணன் சொல்லியிருக்காருல.
தப்பா பேசுறீங்க, தப்பா பேசுறீங்கண்ணே, தப்பா பேசுறீங்கண்ணே.
தப்பா பேசிட்டனும். டேய், எடிட்டிங்ல எல்லாம் மியூட் பண்ணிரியா, அப்படியே போட்டு பழி வாங்கிறாத. சம்பந்தமே இல்லாம நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப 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 தப்பு. அது தவறான விளைவுகளை கொண்டு போய் விடும். சரி மக்களே, நல்ல முடிவா எடுங்க நாயன்மார்களே, எல்லாம் உங்க கையில தான் இருக்கு. தொடர்ந்து இந்த அரசியலை பாக்குறீங்க, என்ன நடக்குதுங்க நடுநிலையா யோசிச்சு ஒரு நல்ல முடிவு எடுங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் செந்தில், இது TAMIL KOODARAM.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.